ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். என்னம்மா இப்பதான் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி, நீங்க இப்ப ராகு கேது பெயர்ச்சி இது என்ன பண்ண போகுது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஐயம் அச்சம் எல்லாமே கலந்துருக்கு. ஏன்னா நவ கிரகங்கள்ல 7 கிரகங்கள்ல செய்யக்கூடிய வேலையை இந்த ராகு கேது பிடுங்கி செஞ்சிருவாங்கன்னு சொல்லலாம். இவங்கதான் பிக் பாஸ். மத்தவங்க எல்லாம் வந்து செய்யறத நீங்க என்ன இவ்வளவு ஸ்லோவா செய்றீங்க, நாங்க செஞ்சிடறோம்னு ஒவ்வொரு காலமும் அவங்க வந்து 1.5 வருடத்துக்கு ஒரு முறை வந்து பெயர்ச்சி ஆகக்கூடியவர்கள், எதிர்மறையாக சுழலக்கூடியவர்கள். நேர்மறையா வந்து அவங்க வந்து டிரான்சிட்ல வரமாட்டாங்க, எதிர்மறையாக பயணிக்கக்கூடியவர்கள். கண்ணிமைக்கும் நேரத்தில் எனக்கே தெரியலமா எப்படிதான் இந்த விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அதுல வந்து பலவிதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம நினைக்கிறோம் சனி பெயர்ச்சியை கண்டுதான் பயப்படுறோம். அதை கண்டு பயப்படவே கூடாது. சனி வெறும் வந்து விதியை நிர்ணயிப்பவர், கர்மக்காரகன். இவங்க வரக்கூடிய ஒவ்வொரு பாவம் தொட்டு நடக்கின்ற நன்மை தீமையை வந்து இவங்க ராகு கேதுக்கள் ரைட் அப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்ப சனி பகவான் என்ன பண்ணுவார்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி காலங்கள்லாம் வெயிட் பண்ணி இருந்து நமக்கு ரிசல்ட்டை கொடுக்க போறாரு. அதனாலதான் நம்ம சனி பயிற்சியை கண்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப அச்சம். இந்த ராகு கேதுக்கள் கோச்சாரத்தில் மீன ராசியிலிருந்து, அது பிரளய ராசி, நிறைய நம்ம டிரான்சிட்ல பார்த்திருக்கிறோம் என்ன நடந்திருக்குது இந்த 1.5 வருட காலம்னு அனைவரும் அறிந்தது. இப்ப அவங்க காற்று ராசியான கும்பராசிக்கு பயிற்சி ஆகுறாங்க. அது அவருடைய நட்பு வீடு. நட்பு வீடுனா நல்ல பலன்களை தந்துருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். 12 ராசிக்கும் அவர் எப்படி சாதக பாதகங்களை தரப்போகிறார். அதே போல கேது பகவான் சிம்ம வீட்டிற்கு வந்து வரப்போகிறார். அவருடைய சஞ்சாரத்தையும் வைத்து 12 ராசிக்கும் நடக்கவிருக்கும் பலன்களை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். பதிவை வந்து முழுமையாக பாருங்க. இப்ப வரக்கூடிய ராகு கேதுக்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை அறிந்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். இந்த சாயா கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் எப்பமா பயிற்சி ஆகுறாங்க அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு வருகின்ற 18/5/2025 வைகாசி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:25க்கு பயிற்சி ஆகுறாங்க. இந்த பெயர்ச்சியால் நாம வந்து சந்திக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்வுகளையும் துல்லிய பலன்களாக 12 பதிவுகளாக தரவிருக்கிறோம். நீங்க பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சாயா கிரகங்களின் பெயர்ச்சி அவங்களை சாதனை படைக்க வைக்க போகுதுன்னா இவங்களுக்கு தான் வந்து இது ரொம்ப அழகாக பொருந்தும். புதுமை விரும்பிகள், கண்ணு பார்த்தா இவங்களுக்கு கையை படபடபடன்னு செய்யும். அப்படி வந்து ஒரு அறிவு ஜீவிகள் சொல்லலாம். ஒரு சின்ன விஷயம் கொடுத்தா கூட அதை வந்து நிறைய டெவலப் பண்ணக்கூடியவர்கள். இவங்களுக்கு இப்ப ராகுவானவர் பாக்கிய ராகுவாக வருகிறார். இது வரைக்கும் வந்து நான் ஒரு சாதனை பண்ணணும், நான் எல்லாமே முயற்சி போட்டு எனக்கு எந்த விதமான வாய்ப்புகளும் கிடைக்கல, நான் வந்து ஒரு ஃபயரா இருக்க, நான் வாழ்க்கையில வெற்றி பெறறதுக்கு தீயா வேலை செய்யணும் குமார், இப்ப அப்படி இருக்குது அவங்களுக்கு சூழல். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பையும் சூழலையும் இந்த கிரகங்கள் அருமையாக எடுத்து கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். 10ல் சனி, இவங்களுக்கு வந்து குரு வந்து ஜென்மத்திற்கு வரப்போகிறார். அருமையாக அவரும் வந்து ஸ்தான பலம் பெற்று உங்களுக்கு அந்த இடங்களையும் பார்க்கிறார். வாழ்க்கையில ரொம்ப அடிமட்டத்துல இருக்கிறோமா, நான்லாம் முன்னுக்கு வருவனா, சொந்தக்காரெல்லாம் ஒரு மாதிரியா பாக்குறாமா, அவங்க வியக்க வைக்கிற வகையில் இருக்கும் உங்களுடைய முன்னேற்றம். அந்த அளவுக்கு அற்புதமான பெயர்ச்சின்லாம். தொழில்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ரொமோஷனு, பதவி உயர்வு லிஸ்ட்ல வந்துருச்சுமா, ஆனா எதுவும் வந்த மாதிரி தெரியல அப்படின்றவங்களுக்கு எல்லாம் எதிர்பாராம சம்பள ஹைக்கோட வரும் உங்களுக்கு. அதே போல உங்கள் உற்பத்தி உலகளாவிய அளவுல வந்து பேசப்படும். அதே போல நீங்க வந்து ஒரு கலைத்துறையில் இருக்கிறீங்கன்னா மிகப்பெரிய சாதனை பண்ணுவீங்க, லைம் லைட்ல தெரிவிங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இவராப்பா இந்த சாதனையை பண்ணிட்டாரு, அவர் இருக்கிற இடமே தெரியலப்பா அப்படின்னவங்களுக்கு எல்லாம் இப்ப வெளிச்சம் போட்டு காட்டிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் கிடைக்கலாமா, எனக்கு புரிஞ்சா மாதிரி உறவுகள் கிடைக்குமாமா, இப்ப புரிஞ்சுக்குவாங்க. உங்களை பார்த்து திரும்பி போனவங்க எல்லாம் இப்ப நீங்க பேச மாட்டீங்களான்னு ஏங்கக்கூடிய சூழல். பிரேக்கப் ஆயிருந்தா காதல் ஒன்று கூடும். இனம், மதம், மொழி தாண்டி ஏற்பட்ட காதல்லாம் இப்ப வந்து கை கூடும். கணவன் மனைவி ஹனிமூன் போறதுக்கு இப்ப வந்து பிளான் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து என் குடும்பத்துக்காக, என் மனைவிக்காக என்னுடைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் அதிகரிக்கும். தொழில் தொழில் அப்படின்னு நான் வந்து அதை நோக்கியே ஓடிட்டேன், குடும்பத்தை கவனிக்கலன்றவங்களுடைய சிந்தனைகள் மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்க ஒரு முயற்சி எடுப்பீங்க, இது நாள் வரைக்கும் அந்த முயற்சிலாம் தடைபட்டிருக்கும். மூணில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான முயற்சிகளுக்கும் அதற்கேற்றாற் போல சூழலை, ஆட்களை, பொருளாதார உதவி என்ற அனைத்து வகையிலுமே உதவிடுவார். அதற்கான நீங்க ஒரு விஷயம், ஒரு தொழிலுக்கு இப்படி பண்ணலாம், இப்படி ஏதாவது செய்யலான்ற ஒரு எண்ணம் இருக்கும். திருமணத்துல கூட அவங்க கிட்ட பார்த்து பேசினா முடிச்சுட்டா நல்லா இருக்கும்னு இருக்கும். இல்ல இந்த வீடு வண்டி வாங்கணும், இந்த இடத்துல இந்த லொக்கேஷன்ல அமைஞ்சிட்டா நல்லா இருக்கும், இந்த சிட் ஃபண்ட்ல போட்டா இவ்வளவு நம்மளுக்கு லாபம் கிடைக்குமா, அதே போல கல்யாணத்துக்கு வாங்குறோம்னா இந்த செட்டு இப்படி வாங்கினா இருக்குமான்னு பெண்களுக்கு அது ஒரு கவலை. என்னென்ன திட்டம் போடுறீங்களோ அதற்கேத்தாற் போல உங்களுக்கு வழிகள் தானாகவே புலப்பட்டுரும். வீட்டை விட்டு ஒரு காரியத்துக்காக இறங்குவீங்க, இந்த வேலையை முடிச்சுட்டு வரணும்னு. அதை சம்பந்தப்பட்ட நபர்கள் உங்களை கூட்டிகிட்டே போய் பார்த்துருவாங்கன்னா அப்ப பாருங்களேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது. இறைவனே உங்க கூட வந்து இருந்தா எப்படி இருக்கும்? அப்ப நீ கேட்கறதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அற்புதமான பெயர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுனம் திட்டங்களை மட்டும் அழகா வடிவமைக்க வேண்டியது, ஒரு சந்தேகம் இல்லாம தெளிவான திட்டங்களை வந்து போட வேண்டியது, டக்கு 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 டக்குன்னு நீங்க வந்து செயல்படுத்த வேண்டியது, வெற்றியை காண வேண்டியது அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இது வரைக்கும் எதுவுமே நடக்கல, எனக்கான ஒரு உடல்நிலை குறைபாடு, வீட்டுல வந்து ஒரு சொத்து தகராறு அப்படின்னு பிரச்சனைகள், எந்த விதமான பங்காளி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்ல குடும்ப உறவுகள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்ல க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்ல ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த சாயா கிரகங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து உங்களை மகிழ்விக்க வருது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் நீங்க வந்து பள்ளி கொண்ட பெருமாளை வழிபடுவது ரொம்ப விசேஷம். தான தர்மங்கள் நிறைய செய்யுங்க. மகிழ்வித்து மகிழ். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க செய்யக்கூடிய செயல்கள் உங்கள் நோக்கம் சிறப்பாக இருக்கணும். உங்கள் கண்டென்ட் நாளுக்கு நாள் வந்து புதுமையாக இருக்கும்போது உங்க தொழில்ல எவ்வளோக்கு எவ்வளோ டைரக்டா சொசைட்டியோட சமுதாயத்தோட மிங்கிளாகி செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்களும் உங்களுக்கு மிகப்பெரிய அசாதாரண வெற்றியை அள்ளித்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுனம் வெளிநாட்டு வேலை வாய்ப்புல இருந்து, பிஆர்ல இருந்து, வழக்கு வியாஜியங்கள்ல இருந்து அனைத்து விதமான சுப பலன்கள் உங்களுக்காக கிடைக்க காத்திருக்குது. விரைவாக செயல்படுத்தி வெற்றியை காணுங்கள். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாக்கிய ராகு உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணத்தை தரப்போகிறாரா, இல்ல அதிகப்படியான பொருளாதார முன்னேற்றத்தை தரப்போகிறாரா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எப்பவும் புதன்கிழமையில 1 to 2 ஒரு அன்னதானம் பண்ணிடுங்க. ஜம்முன்னு உங்களுடைய கர்மா கிளென்சிங் ஆயிடும். பாக்கியத்தை முழுமையாக அட்டகாசமாக பெற்றுக்கொள்ளலாம். மிதுனம் ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்கும் வந்து நம்ம பலன்களை வந்து துல்லியமா பார்த்திருக்கிறோம். இந்த ராகு கேதுக்கள் பலன்களை வந்து முழுமையா தந்துருமாமா, நல்ல பலன்களாவும் தந்துருமா, இல்ல அந்த ஏழரை சனியை கடந்து கொண்டிருக்கிறவங்க ரொம்ப பாதிப்போமா அப்படின்ற ஐயம்லாம் வரக்கூடாது. இந்த ராகு வந்து நம்மளுக்கு கும்பத்திலையும் கேது சிம்மத்துல இருக்காரு. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கிரகங்கள் இருந்து இதே ராகு கேதுக்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. சனி தசா, ராகு கேது தசா புத்தி, சூரியன் சந்திரன் தசா புத்தி அந்தரெல்லாம் வருதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சாயா கிரகங்களை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒன்றும் பெரிய வசதி வாய்ப்போடலாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது, அதே போல சப்ப கிரகங்கள் ஆலயத்திற்கு சென்று வரும்பொழுது திருப்பாம்புரம், அதே போல காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம் சென்று வழிபடும் பொழுது, நம்ம ஆத்தங்கரை ஓரம், அரச மர ஓரம்லாம் பிள்ளையார் இருப்பாரு, அங்கெல்லாம் வந்து இந்த சர்ப கிரகங்களுடைய சிலைலாம் இருக்கும். அதை வந்து வழிபட்டு கொண்டு வரும் போதெல்லாம் நீங்க வந்து இதை லாபமாக கையாண்டுடலாம். அதே போல யாரும் மற்ற ஆதரவு இல்லாம இருக்கிறவங்களுக்கு, அதே போல சாதுக்கள், சன்னியாசிகள் இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யும் பொழுது, கர்ப்பிணி பெண்கள், நிறைமாத கர்ப்பிணிகளுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணும்போது 7 மாதம் குறைஞ்சது 7ல இருந்து 9க்குள்ள இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க உதவி பண்ணும்பொழுது, அதே போல குழந்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் வசதி வாய்ப்புலாம் இல்லாதவங்களுக்கு அந்த மருத்துவத்திற்கு நீங்க உதவும் பொழுது அருமையான பலன்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இந்த ராகு கேது என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இந்த டிரான்சிட்ல வர்ற ராகு கேது நீங்க வந்து அதிகப்படியான லாபத்துக்கு ஆட்படாம நல்லா உழைக்கும் பொழுது உங்களுடைய அறிவு திறமையோடு நீங்க வந்து சிறப்பா திட்டமிட்டு செயல்படுத்தும் போது லாபம் உண்டு. நீங்க ஒரு செயலை செய்துட்டு உழைப்ப போட்டுட்டு நீங்க வந்து இந்த டைம்குள்ள நடக்கணும்னா அந்த காரியம் நடக்காது. அப்ப என்ன பண்ணணும் இந்த காலகட்டம்னா, ஒவ்வொரு முயற்சியையும் அதற்குரிய செயல்பாட்டையும் போட்டுட்டு நீங்க அடுத்த நிலைக்கு நோக்கி நீங்க கேஷுவலா பயணிக்கும் போது வெற்றி கிடைக்கும். இல்ல நான் இவ்வளவு எஃபர்ட் போட்டுட்டேன் எனக்கு கிடைச்சே ஆகணும்னு நீங்க நின்னீங்கன்னா கேது அதை கட் பண்ணி விட்டுட்டு போயிடும். அப்ப நீங்க வாழ்க்கையில உயரணும், ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு போகணும் அப்படின்னும் பொழுது உழைப்பு உள்ள உறுதியுடன் தெளிவுடன் நீங்க செயல்பட்டு நீங்க கடந்து போய்கிட்டே எதையும் எதிர்பார்க்காம பற்று இல்லாம நீங்க வந்து கேஷுவலா நீங்க கடந்து கொண்டு போய்கொண்டே இருந்தீங்கன்னா நீங்க ஒரு ட்ரஸ்ட் ஈடுபாடோடு தான தர்ம சிந்தனையோடு அருமையான பலன்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இப்பெல்லாம் அந்த படுக்கையில் இருப்பார் பாத்தீங்களா, கிருஷ்ணர் இருப்பார் இல்லையா, பள்ளி கொண்ட பெருமாளை தாராளமா வணங்குங்க. ஆயில்யம் மிருகசீரிஷம் ரோகிணி அந்த நட்சத்திர நாட்கள்ல நீங்க இந்த மாதிரி இந்த சர்ப கிரகங்கள் வழிபாடு செய்வதோ இல்ல இந்த பாம்பு பிடிக்கிறவங்களுக்கு உதவிலாம் செய்யும் பொழுது இந்த சாயா கிரகங்கள் நல்லா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அருமையான பலன்களை கொடுத்துரும். முக்கியமா நீங்க பெரியவங்க கிட்ட மனம் கோணாம அவங்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. ஓரறிவுல இருந்து ஆறறிவு ஜீவராசி வரைக்கும் நீங்க வந்து நல்ல ஒரு அன்பு, அதிகப்படியான அன்பை கொடுங்க. எல்லா உயிர்களையும் உங்களை போல பாவித்து நீங்க ஒழுக்கம் அதே போல நீதி நேர்மையுடன் நடக்கும் பொழுது நல்ல பொறுமை நிதானம் சகிப்பு தன்மையோடு நீங்க கடந்து வரும் பொழுது விடாமுயற்சியுடன் செயல்படும் பொழுது இந்த சர்ப கிரகங்கள் எதையும் நீ எதிர்பார்க்காம கடமையை செய் பலனை எதிர்பாராதுன்னு நீங்க கடக்கும் பொழுது அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு கண்ணிமைக்கும் நேரத்தில் தந்துருவாங்க. இவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கண்ணிமைக்கும் நேரத்தில் உங்களுக்கு நன்மையும் இவங்க தான், இவங்களுக்கு தேவையில்லாத பலன்களை தருவதும் நீங்க தான். அப்ப நீங்க இவங்களை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்க போறீங்க என்பதை இந்த பதிவுகள் மூலம் தெரிந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொறுமையா பார்த்து உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி வெற்றி வாய்ப்பை அருமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.